ஐந்து பேர் இறந்துபட்டிருக்கிறார்கள். இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு கூட செய்து கொடுக்கப்படவில்லை. இதுல தங்களோட ஃபேன்சிக்காக, சுயநலத்துக்காக கார் ரேஸ் ஏற்பாடு பண்ணும் பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்க ஸ்பாட்டுக்கே போறார், ரோட பார்க்கிறார். இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி சென்னையில நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில அரசாங்கம் ஏற்பாடுகளை செய்வதிலே தோல்வியுற்று விட்டது. திரு மா சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்காரு? அது சன்ஸ்ட்ரோக்ல இறந்துட்டாங்க. ஐயா, குடிக்க தண்ணி கேட்டு ஆயிரக்கணக்கான பேர் வீடுகளை தட்டினார்கள் அப்படின்னு பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க? ஒருத்தன் மோசமான ஆள்னா, டேய் தவிச்ச வாக்கி தண்ணி கொடுக்க மாட்டான்டா அப்படிங்கிற வழக்கு கிராமங்கள் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு அரசாங்கமே தவிச்ச வாக்கி தண்ணி கொடுக்காத அரசாங்கம் தமிழ்நாட்டுல. அதுக்கு அடுத்ததுதான் முக்கியமான இஷ்யூ போதை. கஞ்சா விற்பவர்களை பிடிப்பது தவிர ஹஷீஸ், ஹெராயின் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை இதுவரை மாநில போலீஸ் யாரையும் ஒரு கிராம் கூட இவங்க பிடிச்சது இல்லை.